ஜெபம் சுச்சுவேஷனே மாற்றிடும், சூழ்நிலையெல்லாம் மாற்றிடும். ஆமென். இந்த முழு ஜெபம், அதுவும் யாக்கோபுடைய காரியங்கள் உங்களுக்கு தெரியும். போராடி ஜெபித்தான், எத்தனை இல்லை இஸ்ரவேலாய் மாற்றப்பட்டான். அல்லேலூயா. ஆகவே இந்த இந்த நாள் வந்திருக்கிற ஒருவர் கூட நீங்கள் வெறுமையாக செல்ல போகிறதில்லை. கர்த்தரை துதிக்கும் போது துதி மத்தியில் வாசம் செய்கிறார். அவர் ஆராதனையில் பிரியப்படுகிறார். அநேக பலிகள் உண்டு. நன்றி பலி, காணிக்கை பலி, ஸ்தோத்திர பலி, அல்லேலூயா, நம்மளே அர்ப்பணிக்கிற பலி. இந்த பலிகளிலே தேவன் பிரியப்படுகிறார். தேவன் கேட்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனை நொறுங்குண்ட நொறுங்குண்டமான இருதயத்தை புறக்க மாட்டேன். இந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் உள்ளத்தை உடைத்து உண்மையாய் கூப்பிடும்போது, உண்மையாய் கூப்பிடும் குரலை கேட்டு என்ன பண்ணுவார்? விடுதலை செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஒரு விஷயம் கூட எழும்பி நின்று ஆண்டவருடைய சமூகத்தில் Thank you, Jesus. Hallelujah. தூய ஆவியே, அன்பினாவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் நல்லவரே, வல்லவரே, நீர் வர வேண்டும் சர்வ வல்லவரே, நல்லவரே, ஆட்கொள்ளுமையா, அபிஷேகியும், அனல் மூட்டுமையா, அனல் மூட்டு, ஆட்கொள்ளும் ஐயா, அபிஷேகியும், அனல் மூட்டுமையா, அனல் மூட்டு, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன்.
உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன் ஏசையா, உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன் ஏசையா, உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தமும் கிருபையும் உள்ளவரே. என் ஜீவனை அழிவில் நின்று, என் ஜீவனை அழிவில் நின்று மீட்டவரே, என் மீட்பரே, மீட்டவரே, என் மீட்பரே ஏசையா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் வடக்கிருந்து கிழக்கிருந்தும் என் முன்னே நிறுத்தி உள்ளேன். Thank you Lord. Hallelujah. என் ஜீவனை அழிவிலிருந்து மீட்டவரே. ஒரு நல்லவனுக்காக ஒரு வேளை ஒருவர் ஜீவனை கொடுக்க முடியும், ரத்தத்தை சிந்த முடியும். எங்களைப் போல உம்மை தேடாமல் இருந்த, பாவத்தில் இருந்த எங்களை தேடி வந்து எங்களுக்காக நீர் இரத்தம் சிந்தி மரித்து எங்களை மீட்கும்படியாக, ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக, எங்களுடைய பாவத்திற்கு தண்டனை மரணத்தை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களே. உள்ளத்தின் ஆழத்தில் ஆண்டவர் நன்றி செலுத்துவோமா? எவ்வளவு பெரிய பாக்கியம்! வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் மனு உருக்கொண்டு என்னை தேடி வந்தாரே, என்னை மீட்க தன்னையே ஜீவ பலியை ஒப்பு கொடுத்தாரே. அந்த அன்புக்கு ஈடாக நாம் என்னத்தை கொடுக்க முடியும்? இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள், இவர்கள் துதிக்கலன்னு அந்த கல்லுகள்லாம் துதிக்குமே. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சொல்லி எழுதியிருக்கிறாரே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜீவன் கொடுத்த தேவனுக்கு நன்றி என்று சொல்லுவோமா? நன்றி ராஜா, ஜீவன் தந்தீரே நன்றி ராஜா, சுகம் தந்தீரே நன்றி ராஜா. எத்தனையோ ஆபத்திலிருந்து என்னை மீட்டு இதுவரை உம்முடைய வார்த்தையினாலே என்னை போஷித்து வழி நடத்தி வருகிற தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? எத்தனை பேருக்கோ கிடைக்காத ஸ்லாக்கியத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறேன், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறேன், பலத்தை கொடுத்திருக்கிறேன், ஞானத்தை கொடுத்திருக்கிறேன், உமக்கு நன்றி என்று சொல்லுமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையாகவே இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. பத்து குஷ்டரோகிகள் இயேசு ஐயரே என்று சொல்லி தன்னை தாழ்த்தி ஜெபித்தார்கள். ஒருவன் மாத்திரம் வந்து நன்றி சொன்னான். அவன் ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக் கொண்டான். ஹல்லேலூயா. அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் எனக்கு வேண்டும். சபை நடுவே உம்மை துதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, யாரும் அறியாத என்னை நன்றாயறிந்து தேடி வந்த நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே நல்ல நேசரே, உம் அழகான கண்கள் என்னை முடிந்ததென்று நினைத்த நான் உம்மை ஆராதிப்பேன் அழகே. என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாட உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே. உம்மை ஆராதிப்பேன் அழகே, உம்மை பாட ஆராதனை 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 ஆராதனை. என்னில் என்ன நன்மை கண்டீர் என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். என்னில் என்ன நன்மை கண்டீர் என்னை அழைத்து உயர்த்தி வைத்தீர். அழியும் என் கைகளை கொண்டு அழியாவும் ராஜ்யம் கட்ட பைத்தியமான என்னை தெரிந்து கொண்டீர். அழியும் என் உதடுகள் கொண்டு அழியாவும் வார்த்தையை சொல்ல எத்தனாய் வாழ்ந்த என்னை தெரிந்தெடுத்தீர். ஆராதிப்பேன். கரங்களை உயர்த்தி அதை எண்ணியே வாழ்நாளெல்லாம் உமை மட்டுமே ஆராதனை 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 ஆராதனை. துதி உமக்கே, கனம் உமக்கே, புகழும் மேன்மையும் ஒருவருக்கே. உமக்கே துதி, உமக்கே கனம், உமக்கே புகழ் என் இயேசையா. தேவனுடைய பிரசன்னத்தை அப்படியே உணர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆவியோடு முழு பலத்தோடு அப்பாவுக்கு நன்றி செலுத்துங்க. எவ்வளவு பெரியவர், வானங்கள் கொள்ளாதே கர்த்தருடைய மகிமையை.
கோடான கோடி தேவ தூதர்கள் வா போற்றி புகழ்ந்து போ பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லும்போது அவர்கள் மத்தியில் இருப்பதை பார்க்கிலும் நம்முடைய உள்ளத்துல அவர் வாஞ்சிக்கிறாரு. என் பிள்ளையே, என் மகனே, என் மகளே என்று சொல்லி, அப்பா பிதாவே என்று சொல்லி கூப்பிடுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை கொடுத்து நம் உள்ளத்திலே வா வாழ வாஞ்சிக்கிற அந்த இயேசுவுக்கு நம் உள்ளத்துல இடம் கொடுப்போமா? இந்த உலகத்துல எது நமக்கு இருக்குதோ இல்லையோ, கர்த்தருடைய பிரசன்னம் இல்லைன்னா வாழவே முடியாது. ஜீவன் இல்லாத வாழ்க்கை, உயிருந்து செத்தவன் என்று வாழ்கிற வாழ்க்கையை விட இயேசுவே உள்ளத்துல வாங்க. உலர்ந்து போன பள்ளத்தாக்குல, எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குல கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடும் பொழுது எல்லாம் உயிர் பெற்றதே, வார்த்தைகள் வந்ததே. இந்த இடத்துல இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அழைத்து வந்திருப்பது ஒரு வார்த்தை கொடுப்பதற்காக, ஹல்லேலூயா, நம்மை உயிர்ப்பிக்கும்படியாக, நம்மளை பலப்படுத்தும்படியாக, கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகை உண்டாகும்படியாக, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிடும் பொழுது, மிகுந்த சத்தத்தை போட்டு கூறும்பொழுது கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்டு கடந்து போகிறவர் அல்ல, நின்று நமக்கு வேண்டுதலை நிறைவேற்ற, உங்கள் மன விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறாரே. இந்த வருடத்தின் வாக்குத்தத்தங்கள் உங்கள் மன விருப்பங்களை நிறைவேற்றும்படியாக. ஹல்லேலூயா, கர்த்தர் வாஞ்சிக்கிறதே. ஹல்லேலூயா, மாம்சமான யாவரும் மேலே நான் ஆவி ஊற்றுவேன், வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் நான் ஆசீர்வாதத்தை பொழிய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிற தேவனுடைய வார்த்தை. ஹல்லேலூயா, வாஞ்சியோடு தாகத்தோடு கூப்பிடும் பொழுது கர்த்தர் மெய்யாகவே பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, சில ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. நாங்களோ எங்கள் ஜீவனுள்ள தேவனை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்திருக்கிறோம். எங்களுடைய மேன்மை இயேசு என்று சொல்லுவோம். மற்ற கரங்களை தட்டி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. நீர் பெரியவர், நீர் பெரியவர், சகலத்தையும் படைத்தவர். உம்மால செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில எல்லா நெருக்கத்திலையும் எல்லா நன்மைக்காக மாற்றப்படுகிற தேவனாய் இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? ஆஹா ஹalleluya. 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 ஆமென். ஆவி ஆத்மா சரீரத்தை உமக்கு அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீங்க எங்களை வழி நடத்துங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம். ஹல்லேலூயா.